கண்ணியமா சொல்றேன், இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குன்னு அர்த்தம். அந்த தேவைகள் நிறைவேறலைன்னா உங்களுடைய பாதையை அந்த எண்ணங்களே முடிவுக்கு கொண்டு வந்துடும். முதல்ல உங்களுடைய பாதையை தடுக்கக்கூடிய விஷயத்தை உங்கள்கிட்ட இருந்து தூக்கி எறிங்க. மனுஷங்க உங்களை புகழட்டும் இகழட்டும், ஏற்றுக்கொள்ளட்டும் நிராகரிக்கட்டும், அன்பு காட்டட்டும் மறுக்கட்டும், இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செஞ்சிடாது. உங்களுடைய இறைவன் தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செய்யணும். உங்களுடைய பாதையை நீங்க முடிவு செய்யுங்க. தனியாக தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு, தனியாக தான் போகவும் போகிறோம். நாளைக்கு தனியாக தான் நம்மளை படைச்சவனும் நம்மளை விசாரிக்க போகிறான். நம்ம செயலுக்கு நம்ம தான் பொறுப்பாக போகிறோம். படைச்சவன் அவன் சொன்னானே ஏன் கேட்கல, இவன் சொன்னானே ஏன் கேட்கல, அவன் அப்படி மாற்ற சொன்னானே ஏன் உன் வாழ்க்கையை மாற்றலை, அப்படி ட்ரெஸ் பண்ண சொன்னானே ஏன் போடலை, இப்படியெல்லாம் கேட்க போகிறதில்ல. நான் சொன்னபடி இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்தியான்னு தான் கேட்க போகிறான். இந்த கேள்விக்கு தான் நம்ம தயாராகணுமே தவிர மற்றவங்க நம்மளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விக்கும் விமர்சனத்துக்கும் இல்லை. உங்களை படைச்சவனுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்த்து வாழுங்க, அது போதும். அவன் அங்கீகரிச்சா போதும், உலகமே உங்களை அங்கீகரிக்கும். அவன் உங்களை அங்கீகரிக்கலைன்னா யாருடைய அங்கீகாரம் இந்த உலகத்தில் கிடைச்சாலும் அதுக்கு பலன் இல்லை.